السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت فإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم عن أمير المؤمنين عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات الموت. رواه الترمذي. الحمد لله. இந்த உலகத்தை படைத்து அதில் பல ஜீவராசிகளையும் படைத்து சிறந்த படைப்பினமாக மனித வர்க்கத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் சத்திய தூதராம், சன்மார்க்க போதகராம், சர்தால ஆலம், காருண்ய கடல் பொருந்திய முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், சப தாபியீன்கள், நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் சலாம் உரித்தாவதாக. இந்த புனிதமிகு ஜும்மாவுக்கு சமூகம் அளித்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பேரன்பு மிக்க சகோதரர்களே, அல்லாஹ் தாலாவை சகல நிலையிலும் தக்வா அஞ்சி நடக்கும்படியும் எவற்றை எடுத்து நடக்கும்படி அல்லாஹ் ஏவிருக்கின்றானோ அவற்றை எடுத்தும், எவற்றை தடுத்து நடக்கும்படி கட்டளையிட்டிருக்கின்றானோ அவற்றை முற்று முழுக்காக நம்முடைய வாழ்க்கையில் தவிர்ந்து வாழும்படி முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நசீஹத் என்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, மானிட வர்க்கம் இவ்வுலகிலே சிறந்ததொரு படைப்பாகும். இப்புனித வர்க்கம் சீர்கட்டு விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹு தஆலா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் சுகுபுகளையும் வேதங்களையும் அருளியிருக்கின்றான்.
இந்த தீனுல் islam எமக்கு பல போதனைகளை முன்வைக்கின்றது. இந்த தோரணையில் நல்லதொரு சமுதாயத்தை காண விரும்பும் islam அச்சமுதாயத்தின் ஆணிவேராக திகழும் ஒவ்வொரு மனிதனையும் சீர் செய்ய விரும்புகின்றது. இதற்காக எமக்குள் சில கடமைகளையும் உரிமைகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த கடமைகளையும் உரிமைகளையும் சரிவர நிறைவேற்றுகின்ற ஒரு மனிதன் இஸ்லாத்திலே வெற்றி பெற்றவனாக காணப்படுகின்றான். இதற்கு மாற்றமாக நடந்து கொண்டால் அல்லாஹ்வின் பொருத்தத்தை விட்டும் இஸ்லாத்தை விட்டும் அவன் தூரப்படுத்துகின்றான். அந்த வகையில் மனிதனாக பிறக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தஆலா பிறப்புடன் இறப்பையும் வைத்திருக்கின்றான். எனவே மனிதன் நிச்சயமாக மரணித்தாக வேண்டும் என்கின்ற கருத்தினை பின்வரும் சித்திக்கும் திருமறையாம் அருள்மறை அல் குர்ஆன் பின்வருமாறு கூறிக்காட்டுகின்றது. குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். வனபுலூக்கும் வ இன்னமா துவஃபவுன உஜூரக்கும் யௌமல் கியாமா ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ் வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். இன்னும் உங்கள் செயல்களுக்குரிய கூலிகளை நீங்கள் பூர்ணமாக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில் தான். ஆகவே அந்நாளில் எவர் நரக நெருப்பை விட்டும் தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் பிரவேசிக்க செய்யப்படுகின்றாரோ அவர் திட்டமாக வெற்றி அடைந்து விட்டார். மேலும் வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர், இவ்வுலக வாழ்க்கை இருக்கின்றதே ஏமாற்றக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறு இல்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் மண்ணிலே பிறந்து அந்த மண்ணிலே செல்ல இருக்கின்றோம், அதிலிருந்து எழுப்பப்படவும் இருக்கின்றோம். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு மரணத்தை அவன் முக்கிய கட்டமாக ஆக்கியிருக்கின்றான். நாம் எங்கிருந்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் மரணம் நம்மளை சமூகமளித்தே தீரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் இதையும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். எவ்வாறு என்றால், மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. எவ்வாறு கூறி காட்டுகிறான் என்றால், பூமியாகிய அதிலிருந்தே நாம் உங்களை படைத்தோம், பின்னர் அதிலிருந்தே நாம் உங்களை மீள வைப்போம், மற்றொரு தடவையும் உங்களுக்கு உயிர் கொடுத்து நாம் உங்களை வெளியாக்குவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஆயத்திலே நாம் சிந்திக்க வேண்டும் என்ன என்றால், ஏன் மனிதன் படைக்கப்பட்டுள்ளான் என்றால் அவனுடைய அமலைகளுக்கு கூலி கொடுப்பதற்காக அவனை நாம் படைத்துள்ளோம். இன்னும் ஏன் அவனை பூமிக்கு மீட்டுவோம் என்று என்பதை நாம் பார்ப்போமாக இருந்தால், மனிதன் மரணித்தால் அவனை கபர் அடியில் கொண்டு வைக்கப்படுகின்றது. அது அன்புக்குரிய சகோதரர்களே, அவன் நல்ல முறையில் அமல் செய்திருந்தால் அந்த கபர் அவனுக்கு சுவர்க்க பூங்காவாக மாறுகின்றது. அவன் பாவமான செயல்கள் செய்யும் போது அந்த கபருக்கு அவன் அங்கிருக்கும் பூச்சி புழுக்களுக்கு அவனுடைய உடல் இரையாக மாறுகின்றது. இதற்காக வேண்டி நாங்கள் அந்த கபருக்குள் நாங்கள் அவரை மீட்டி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். பிறகு நாம் அவனை ஏன் உயிர் கொடுத்து வெளிப்படுத்துகின்றோம்? வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் நுகரா. பிறகு நாம் அவனை ஏன் உயிர் கொடுத்து வெளிப்படுத்துகின்றோம் என்றால், அவன் உலகில் செய்த செயல்கள் கேள்வி கணக்குகள் கேட்பதற்காக. அவனுடைய செயல்கள் நன்மையாக இருந்தால் அவனுக்கு சுவர்க்கமும், அவனுடைய செயல் தீமையாக இருந்தால் அவனுக்கு நரகமுமாக நாங்கள் அவனை கொடுப்பதற்காக வேண்டி அவனை நாங்கள் உயிர் கொடுத்து எழுப்புகின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதிலே நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும் என்ன என்று சொன்னால், அதாபுல் கபர், கபருடைய வேதனை இருக்கின்றது. இது முக்கிய கட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் எவ்வித சந்தேகம் இல்லை. கபரில் வேதனை நடக்கும் என்றால், ஆனால் அதனை நம்புவதற்கு நமது உள்ளம் தயாரான நிலைமையில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கபருடைய வேதனை நிச்சயமாக நடக்கும். ஏனென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கபர் அடியிலே சென்று கொண்டிருந்தார்கள். அந்த சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அச்சமயம் இந்த கபர் அடியிலே இருக்கின்ற இரண்டு பேருக்கும் வேதனை செய்யப்படுகின்றது, இரண்டு கபர்களுக்கும் வேதனை செய்யப்படுகின்றது என்று கூறினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அது பெரிய பெரிய வேதனையாக அல்ல, எனவே அது சிறிய வேதனை. அதுதான் அவர் கோல் சொல்லி திரிந்ததன் காரணமாக, மற்றது அவர் சிறுநீர் கழித்ததும் அதனை துப்புரவு செய்யாத நிலைமையின் காரணமாக அவருக்கு அங்கே கபரிலே வேதனை நடக்கப்படுகின்றது. இந்த வேதனை அவர்கள் குறைப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை ஈச்ச மரத்தை குத்தி எடுத்து அதனை இரண்டாக பிளந்து இரண்டு கபர்களையும் அவர்கள் வைத்துவிட்டு கூறினார்கள், இந்த ஈச்ச மரம் காயும் வரை அவருடைய வேதனை குறைக்கப்படும் என்று கூறினார்கள். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த சிறிய விடயத்துக்காக இவ்வளவு வேதனை என்றால் நாம் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்கின்றோம். அந்த கோல் சொல்லியதன் காரணமாக, சிறுநீர் கழித்ததன் துப்புரவு இல்லாமல் கழித்ததன் காரணமாக கபரிலே இவ்வளவு பெரிய வேதனை என்றால், இன்று எவ்வளவு பெரிய பாவங்கள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உறுப்புகளினால், கண்ணால் வேண்டுமா, கையினால் வேண்டுமா, உடலால் வேண்டுமா, சகல நிலைகளிலும் நாம் எவ்வளவு பெரிய பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்கள் மன்னித்தருள வேண்டும்.
எனவே நான் அடுத்த கட்டமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கையிலே ஹயாத்தையும் மௌத்தையும் படைத்திருக்கின்றான். எதற்காக என்றால் அவனை சோதிப்பதற்காக வேண்டி. அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். எவ்வாறு என்றால், அல்லதீ ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே எவ்வாறு கூறுகிறான் என்று சொன்னால், ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, நான் மரணத்தையும் ஹயாத்தையும் மௌத்தையும் ஹயாத்தையும் ஏன் படைத்திருக்கின்றேன் என்று சொன்னால், உங்களில் யார் சிறந்த அமல் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக வேண்டி நான் இந்த மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான். எனவேதான் எங்களது வாழ்வில் பல சோதனைகள் ஏற்படுகின்றன. நாம் நம்முடைய வாழ்வு உலகமே ஒரு சோதனை பொக்கிஷமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, வாழ்க்கை ஒரு சோதனை. அவ்வாறு இருந்தும் அல்லாஹ் மீண்டும் ஒரு இடத்தில் கூறுகிறான் எவ்வாறு என்றால், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனகஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் ஸாபிரீன். அதாவது எவ்வாறு கூறுகிறான் என்று சொன்னால், விசுவாசம் கொண்டோரே, பயம் மற்றும் பசியிலிருந்து ஏதாவது ஒன்றை கொண்டும் நாம் சோதிப்போம். செல்வங்களை கொண்டும் உயிர்களை கொண்டும் கனிகளையும் விளைச்சல்களை கொண்டும் ஆகிய குறைவை கொண்டும் நாம் செல்வங்களின் குறைவை கொண்டும் நாம் உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, சோதனைகள் பல விதமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த சோதனைகளை எல்லாம் நமக்கு ஏற்படும் போது நாம் அல்லாஹ்வை குறை கூடக்கூடாது. ஏனென்று சொன்னால், அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை விரும்புவானாக இருந்தால் அவனை பல நிலைமைகளையும் சோதிக்க ஆரம்பிப்பான். அது மாத்திரமல்லாமல் ஒரு நல்ல மனிதனை அல்லாஹ் சோதிப்பான் என்று சொன்னால் அவன் மீண்டும் நல்ல அமல்கள் செய்வதற்காக வேண்டி அவன் சோதிக்கின்றான். ஒரு கெட்ட மனிதனை அல்லாஹ் சோதிக்கின்றான் என்று சொன்னால் அவன் அந்த பாவத்திலிருந்து அவன் மீழ்ச்சி பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் பல சோதனைகளை அவன் வழிகாட்டுகின்றான். ஆனால் மனிதர்கள் அதனை குறை கூறக்கூடியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் இவ்வாறான பல சோதனைகள் நடந்தாலும் அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் அதை கூறி காட்டுகின்றான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், எனவே இவற்றை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக என்று அல்லாஹ் கூறுகிறான். எவ்வளவு சோதனை நடந்தாலும் அதனை நாம் அல்லாஹ்வின்பால் பொறுமையோடு பொறுத்துக் கொள்ள வேண்டும். அது இல்லாமல் ஏன் அல்லாஹ் இவ்வாறு செய்கிறான் என்று நாம் அவனை குறை கூறக்கூடாது. இப்போது நமது சமுதாயத்தில் நாம் கேள்விப்படுகின்ற விடயம், வேளாண்மைகளுக்கு புதிய மஞ்சள் காய்ச்சல் பிடித்ததாக நாம் கேள்விப்படுகின்றோம். அவ்வாறு சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அது மாத்திரமல்லாமல் வேளாண்மை விளைச்சல் இந்த பயணம் குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். இதுவும் அல்லாஹ்வுடைய சோதனை தான். பசி பட்டினியாக பலவிதமான முறையிலும் அல்லாஹ் சோதிப்பான். எனவே அவர் யார் பொறுமையை கடைபிடிக்கின்றார்களோ, இன்னல்லாஹ மஅஸ் நான் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் நாம் உலகிலே நிரந்தரமாக தங்க வந்தவர்கள் அல்ல, நாம் ஒரு வழிப்போக்கர்களாக வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் எவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கையை நாம் கண்டு அதிலே மூழ்கி விடாமல் நாம் ஒரு அன்புக்குரிய சகோதரர்களை ஒரு வழிப்போக்கனாக வாழ வேண்டும். அன்று வாழ்ந்த சஹாபாக்கள், நபிமார்கள் எல்லாம் பெரும் பெரும் பாக்கியமாக அவர்கள் செல்வந்தர்களாக வாழ காணவில்லை. அவர்கள் ஒரு எளிமையான வாழ்க்கை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். மேலும் அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கின்றார்கள். எவ்வாறு என்றால், عن عبد الله بن عمرو رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. இந்த உலகத்திலே பிரயாணம் செய்வனை போல அல்லது வழிபோக்கனை போல வாழ் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே நமது வாழ்வை நல்ல முறையில் நாம் அமைக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எளிமையான வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். மீண்டும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், அன்புக்குரியவர்களே, நமக்கு மரணம் வந்துவிட்டால் அதற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக வேண்டி நாம் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நாம் தயார் செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லாமல் மரணத்தை மறந்து, நாம் மௌத்தை மறந்து, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை மறந்து, தன் பிரகாரம் தன் இஷ்ட பிரகாரம் ஷைத்தானின் அடிச்சுவட்டை பின்பற்றியவனாக, ஷைத்தானின் நண்பனாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு இல்லாமல் அல்லாஹ் மீண்டும் குர்ஆனிலே கூறுகிறான், எவ்வாறு என்றால், குல் இன்னல் மௌத்தல்லதீ தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீகும். நபியே, அவர்களிடம் நீர் கூறுவீராக, நிச்சயமாக நீங்கள் எதை விட்டு விரண்டோடுகிறீர்களோ அத்தகைய மரணம் நிச்சயமாக அது உங்களை சந்திக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். எனவே மரணம் வராது என்று நாம் எங்கெங்கெல்லாம் ஓடினாலும் மரணம் நம்மளை வந்தே தீரும். மனிதனை அல்லாஹ் எவ்வாறு படைத்திருக்கின்றானோ அவ்வாறு மரணத்தையும் அல்லாஹ் மனிதனுக்கு ஒரு முக்கிய கட்டமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடு செய்திருக்கின்றான். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, வாலிபர்களாக இருக்கக்கூடிய நாம் முதுமை அடைந்ததன் பிறகு நாம் அமல் செய்வோம் என்று நாம் ஆதரவு வைக்கின்றோம். ஆனால் வாலிப வயதை நாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமற்ற முறையில் நாம் நடத்திக் கொள்கின்றோம். வாழ்க்கை செயற்பாடுகளை அவ்வாறு அமைத்துக் கொள்கின்றோம். இவ்வாறு வாழ்வதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, முதுமை அடைவதற்கு முன்னால் நாம் மரணித்தால் நம்முடைய நிலைமை எவ்வாறு நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த தோரணையில் மீண்டும் அல்லாஹ் கூறுகின்றான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் எங்கிருந்த போதிலும் மரணம் உங்களை வந்தே தீரும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, மிக பலமாக கட்டப்பட்ட கோட்டை கொத்தளங்களில் நீங்கள் இருந்தாலும் சரியே என்று அல்லாஹ் கூறுகிறான். எவ்வளவு பெரிய மாளிகை வீடு கட்டியிருந்தாலும் அன்புக்குரிய சகோதரர்களே, மரணம் வராது என்று நாம் இருந்தால் மரணம் நம்மளை சமூகமளித்தே தீரும். ஏனென்று சொன்னால், சுலைமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு நடந்த சம்பவத்தை நான் பார்க்கும் பொழுது அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு